ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வருஷத்தோட எண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் வந்து இன்றைக்கி நிற்கிறோம். ஓகேவா? நாளைக்கு வந்து நமக்கு ஹாப்பி நியூ இயர் வரப்போது. எல்லாருக்குமே அட்வான்ஸ் இனிய ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைத்து உள்ளங்களுக்கும் வியூவர்ஸாக இருக்கட்டும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைத்து உறவுகளுக்குமே வந்து நான் வந்து புது வருஷம் வந்து புதுமையாக நல்லபடியாக தொடங்கணும். நான் சொன்ன மாதிரி எப்போவுமே நல்லதே பண்ணுவோம், நல்லதே நடக்கும். அந்த மாதிரி நன்மையே உண்டாகட்டும் எல்லாருக்கும். அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வந்து எல்லாருக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், பார்க்கலாமா? எனக்கு எனக்கு தெரிஞ்ச சில பாயிண்ட் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா நான் யூ நான் வந்து அதை கடைப்பிடிக்கிறனால உங்களுக்கு அந்த பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? ஏன்னா நம்மளுமே வந்து அதை தெரிஞ்சுக்காமல் இருந்து அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணுறேன். அதனால் உங்களுக்கும் அந்த விஷயங்களை நான் சொல்லித்தரேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணுங்க. இதை வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம், நம்ம ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே six thirty seven o'clock அப்படி எந்திரிச்சோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாமே அப்படியே இழுத்துட்டே போகிற மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க நமக்கு. அதனால் காலையில் பெண்கள் முடிஞ்ச வர ஒரு அஞ்சு மணிக்கு இல்லை ஒரு ஆறு மணிக்காவது வந்து எழுந்துக்க பாருங்கள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிற பாயிண்ட் வந்து அதுதான். சரிங்களா? ஏன்னா நானுமே வந்து முதலாம் வந்து மூன்றரைக்கு நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இடையில அதை விட்டுட்டேன். விட்டுட்டு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறது, ஆறரைக்கு எந்திரிக்கிறது, அந்த மாதிரியெல்லாம் நானுமே பண்ணினேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூவாக வந்து இப்போல்லாம் எழுந்துக்க ஆரம்பித்தாச்சு. நாலு மணி இல்லை மேக்ஸிமம் ஒரு அஞ்சு மணிக்காவது எந்திரிச்சிருவேன். எந்திரிச்ச உடனேவும் ஃபஸ்ட்டு நம்ம குளிக்கணுங்க. பெண்கள் வந்து எந்திரிச்ச உடனே அது எவ்வளோ வேலைகள் வேணாலும் வீட்டில் இருக்கட்டும், ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு உடல் சுத்தம் நமக்கு ரொம்பவே முக்கியம். அதனால் குளிச்சிருங்க. நானுமே வந்து நினப்பேன், நமக்கு துணி துவைக்கிற வேலை இருக்குது, அந்த வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வேலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு சாயந்தரம் போல் குளிக்கலாம் அப்படின்னு நானுமே நினப்பேன். பட் அதுவே அது வந்து ரொம்பவே தப்பு. அந்த நாள் வந்து நமக்கு ரொம்பவே சோம்பேறித்தனத்தை கொண்டு போயிருங்க. நான் அனுபவப்பட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதே தான் நம்ம காலையில் குளித்து நம்ம உடம்பு சுத்தத்தோடு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளும் ஃப்ரெஷ்ஷாக இருப்போம், நம்ம மைண்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம எல்லா வேலையுமே செய்கிறதுக்கு ரொம்ப ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதனால் வந்து நம்ம உடல் சுத்தம் ரொம்பவே முக்கியம். அதனால் பெண்கள் காலையில் எந்திரிச்சு முடிஞ்சளவு குளிச்சிருங்க காலையிலேயே. இந்த மாதிரி தப்பாக பண்ணாதீங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிக்கலாம் அப்படிங்கிற தப்பை செய்யவே செய்யாதீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கணுங்க. நாம் சுத்தமாக இருந்துட்டாலே நம்ம வீடு பார்க்க கஜ கஜன்னு குப்பையாக கிடந்தா நமக்கு தோணும்.
அதனால் வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன் டைம் இல்லை வாரத்துக்கு வார வாரம் நம்ம ஒட்டடை அடிக்க தேவை இருக்காது. மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக வந்து ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்கங்க. வீட்டில் வீட்டில் வந்து ஒட்டடையெல்லாம் சேர விடாதீங்க, சரிங்களா? ஆமாம், எங்கள் வீட்லேயுமே வந்து நான் வந்து ஒட்டடை அடிக்கிற வேலை செய்ய மாட்டேன். எங்கள் வீட்டில் வந்து மாமா தான் வந்து எனக்கு பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? வீட்டை வந்து நல்லா ஒட்டடையெல்லாம் அடித்து சுத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன், நம்மளோட கிச்சன் க்ளீனிங் வந்து ரொம்பவே அவசியங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற இடமே அதுதான். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்ற இடமே பார்த்திங்கன்னா அதுதான். அதுவே சுத்தம் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப் வாழ்கிறது எதுக்கு சொல்லுங்கள்? நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நம்மளோட கிச்சன் வந்து ஃபஸ்ட்டு க்ளீனாக வச்சுக்கணும், சரிங்களா? அந்த சிங்கில் வந்து பாத்திரம் போடுறது, எச்சில் பாத்திரம் கிடக்கிறது, அடுப்பு மேடையெல்லாம் பொங்கி பொங்கி பால் பால் பொங்கி இருக்கும், சாப்பாடு பொங்கி இருக்கும், குழம்பெல்லாம் கொட்டி இருக்கும் கொதிச்சு, அந்த தாளித்த எண்ணெயெல்லாம் தெரிச்சிருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஒரு சில வீடுகள்லாம் நான் பார்த்துருக்கேன், அந்த சிங்க்கு கடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர் பை, முட்டை ஓடு, வெங்காயத்தூள், அந்த கிச்சனில் நம்ம சமைச்சிட்டு போடுற அந்த கழிவு திங்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. கிச்சன் மேடையை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக வச்சுருப்பாங்கங்க. அந்த மாதிரி வீட்டுகளுக்கு போகவே எனக்கு சத்தியமாக அந்த கிச்சன்லாம் பார்த்தாலே எனக்கு அவங்க வீட்டில் தண்ணி குடிக்க கூட எனக்கு ஒப்பாது, நிஜமாவே சொல்கிறேன். அப்படியெல்லாம் தயவு செஞ்சு வீட்டை வைக்காதீங்க. நான் நிறைய பேர் வீடை பார்த்துருக்கேன், அடுப்பை பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே நம்ம அடுப்பை வந்து சுத்தமாக தொடச்சிக்கணும். வெள்ளி செவ்வாய் அடுப்பு துடைக்கக்கூடாது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அதனால் அடுப்பெல்லாம் டெய்லியுமே நம்ம கிச்சன் வேலை முடிஞ்சோடனே அதை தொடச்சி அழகாக ஒரு சந்தனம் பொட்டு வைங்க. சூப்பராக இருக்கும் அடுப்பு, நம்ம மங்களகரமாக இருக்கும் அடுப்பு பார்த்தீங்கன்னா, சரிங்களா? முடிஞ்ச அளவு கிச்சனை க்ளீன் பண்ணுங்கள். சிங்கில் வந்து சாப்பிட்ட பாத்திரங்களை அப்பப்போ விளக்கிடுங்க தயவு செஞ்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம், நம்மளோட பாத்ரூமையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம போகிற பாத்ரூம் தானே, அதனால் நம்ம தானே யூஸ் பண்ணுறோம். நம்ம நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், குழந்தைங்க, ஹஸ்பண்டு தானே யூஸ் பண்ணுறோம். அதனால் முடிஞ்சளவு நல்ல ப்ளீச்சிங் பவுட்ரோ பெனாயிலோ என்ன ஊற்றி நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணி வச்சுக்க முடியுமோ அதையுமே க்ளீனாக வச்சுக்கணுங்க. நம்ம உடல் சுத்தம், நம்ம சாப்பிட்டு போகிற கழிவுகள் தான் அது, சரிங்களா? நம்மளே அதை ஐயரப்பட்டு க்ளீன் பண்ணலை அப்படின்னா வேறு யார் வந்து நமக்கு செய்ய போகிறது இல்லை. நம்ம தான் க்ளீனாக வச்சுக்கணும். அதனால் பாத்ரூமே வந்து நீட்டாக சூப்பராக சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாம், அதுக்கப்புறம் அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது தாங்க. ஆமாம், அன்னாடம் வந்து பெண்கள் வந்து துணியை துவைச்சிருங்க.
சேர்த்து வச்சு நாளைக்கு துவைக்கலாம், அப்புறமா துவைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு வைக்காதீங்க. ஏன்னா நானுமே அப்படி தான் நினப்பேன். இன்றைக்கி என்ன ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு தானே இருக்குது, நாளைக்கு வந்து சேர்ந்து துவைச்சிக்கலாம் அப்படின்னு நினப்பேன். நானும் அப்படி துவைச்சிருக்க ஆள் தான். அதுக்காக ரொம்ப மூட்டை மூட்டையெல்லாம் தே துவைக்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி துவைப்பேன். ரெண்டு ட்ரெஸ்ஸு தான் இருக்கும், அழுக்கு ட்ரெஸ்ஸு. சரி இதை துவைக்காட்டி என்ன, நாளைக்கு சேர்த்து துவைச்சிக்கலாம் குளிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானுமே அப்படி செஞ்சுருக்கேன். பட் அதை அதை வந்து நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன் தப்பு அப்படின்னு. ஓகேங்களா? துணி வந்து அன்னாடம் வந்து துவைச்சிருங்க. பெண்கள் நம்ம வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து வேறு வேலையே இல்லை. ஏன்னா நம் நமக்கு நம்ம செய்கிறது வந்து வீட்டு வேலைகள் தான். அதவே வந்து நம்ம சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு அப்புறம் செய்யலாம் இப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் பார்த்துட்டோ டிவி பார்த்துட்டோ வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் சலிப்பு பார்க்காம டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஒரு பொம்மை படம் பார்த்துட்டோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாங் கேட்டுட்டோ ஏதாவது ஒன்று உங்கள் மைண்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா? இதை பண்ணுனா இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி, இதை இந்த பாட்டு கேட்டுட்டு இந்த இது பண்ணிவிட்டு என்னால் இந்த வேலை பார்க்க முடியும் அப்படின்னு நமக்குன்னு ஒரு மைண்ட் தாட் இருக்கும் இல்லையா? அதை பண்ணிக்கிட்டே வந்து கேட்டுகிட்டே வந்து துணியை துவைச்சிருங்க. நானுமே ஒரு சில நேரம் என்ன பண்ணுவேன்னா, மொபைலில் வந்துட்டு பொம்மை படம் தான், அந்த அனாமிகா கதைகள்னு இருக்கும், அந்த கதைகளை கேட்டுக்கிட்டே தான் துணியை துவைப்பேன். நிறைய துணி இருந்தாலுமே கூட அந்த கதைகளை கேட்டுக்கிட்டே நம்ம காதில் வாங்கிட்டே துவைக்கும்போது, கதைகளை வந்து கேட்டுகிட்டே துவைக்கும்போது நமக்கு சலிப்பு தெரியாது. யாரோ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு உணர்வு இருக்கும். சரிங்களா? அதனால் வந்து பெண்கள் வந்து வீட்டில் துணியெல்லாம் சேர்த்து வைக்காதீங்க. அன்னாடம் துவைச்சிட்டு நீங்களுமே குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்மளோட பூஜை ரூம்பு. பூஜை ரூமுமே பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒன் டைம் நல்லாவே பழைய பூக்களோ இந்த சாமி படங்களில் இருக்க அந்த நம்ம வச்சுருக்க மஞ்சள் குங்குமம் விபூதி இதெல்லாமே நல்லா சூப்பராக அழகாக நல்லா அதை தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு வேறு சந்தன குங்குமம் போட்டு இதெல்லாம் வச்சு சாமிக்கு அலங்காரம் பண்ணி பூஜை ரூமை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க. சரிங்களா? ஒரு சில வீட்டிலலாம் நான் பார்த்துருக்கேன், அந்த துண்ணூறு தட்டு குங்கும தட்டு அதெல்லாம் அங்கங்கே அப்படியே செல்ஃபில் சிந்தி போய் காஞ்ச பூ வருஷக்கணக்காக எடுக்காமல் வச்சுருப்பாங்க. பத்தியெல்லாம் பொருத்தி அந்த குச்சி அப்படி அப்படியே இருக்கும், அந்த பத்தியோட துகள்கள் அந்த சாம்பல் விழுகும் இல்லையா, அதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாதீங்க. பூஜை ரூமே க்ளீனாக நீட்டாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆமாம், எனக்கு தெரிஞ்சு வீட்டை வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் சுத்தமாக வச்சுக்கிட்டாலே நம்ம வீடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆமாம், ஏன்னா சின்ன சின்ன வேலைகள் தான், அதவே நம்ம செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோம்பேறியாக உட்காராமல் அப்பப்போ அந்த வேலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வீடு எப்போவுமே பார்க்க பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி பெண்கள் வந்து அன்னாடம் நான் சொன்ன மாதிரி காலையிலேயே குளிச்சிருங்க. அதே மாதிரி ஈவினிங்குமே வந்து நம்ம ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா காலையிலேயே குளிச்சிடுறோம் அப்படிங்கிறனால ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரோ ஒரு ஃபோர் ஓ கிளாக் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் கூட நல்லா சோப்பெல்லாம் போட்டு நல்லா ஃபேஸ் வாஷ்லாம் நல்லா பண்ணிவிட்டு ஒரு தலைவாரி நல்ல குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சுட்டு நெத்தி நிறைய அழகாக பொட்டு வச்சு குங்குமம் இதெல்லாம் பூசிட்டு ஒரு சாமிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வீடை எப்போவுமே பாசிட்டிவாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பெண்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்ம வீடு குப்பையாக இருக்கிறதும் நல்லபடியாக வச்சுக்கிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. சரிங்களா? ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, ஆமாம், ஒரு பெண்ணு நினச்சா கோபுரத்துக்கும் ஒரு ஆம்பளையை கொண்டு போக முடியும், குப்பையாகவும் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? நம்ம வந்து நல்லதே செய்வோம். ஓகேவா? நம்மளால் முடியுங்க. எதையுமே முடியாது அப்படின்னு சொல்லி சோர்ந்து சோர்ந்து வந்து பெண்கள் போகவே கூடாது. அப்படி ஒரு சோர்வு என்ன வந்தால் கூட நம்ம மனசில் நம்மளால் முடியும், செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தாட்டை சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா எப்போவுமே இப்போல்லாம் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் சொல்லிக்குவேன். என்னால் முடியலை அப்படின்னா கூட என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் மட்டும் முடியும் அப்படிங்கிறதான் தப்பு. என்னால் முடியும் அப்படின்னு நமக்குள்ளே ஒரு மைண்ட் தாட் கொண்டு வந்துட்டே இருக்கணும். இப்போ முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் நான் எந்திரிக்கவே மாட்டேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எந்திரிச்சேன். அதுக்கப்புறம் இடையில கொஞ்ச நாள் விட்டுட்டேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அப்போ வேல் அப்போல்லாம் நான் என்ன நினச்சேன், ஐயோ என்னடா தூக்கமாக வருது, எந்திரிக்கணுமா, சரி இருக்கட்டும் நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலான்னு நினப்பேன். ஆனால் நைட்டே பார்த்தீங்கன்னா எல்லாமே பீஸ்ஃபுல்லாக வேலையெல்லாம் முடிச்சு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி பூஜை அறையெல்லாம் எல்லாம் தயார் பண்ணி வைப்பேன். பட் என்னால் எந்திரிக்கவே முடியாது. ஏன்னா சோம்பேறித்தனம். தூங்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையை தள்ளி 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 போட்டு அந்த வேலையை வந்து பண்ண முடியாமலே போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? முடிஞ்சளவு எனக்கு தெரிஞ்ச சுத் வீடு வந்து சுத்தமாக வைக்கிறத பற்றி நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது பாயிண்ட்ஸு தெரிஞ்சாலும் வந்து சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு நான் நிறைய பயனுள்ள தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்பவே நன்றி. நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். இது வந்து எனக்கு வந்து பெரிய விஷயந்தான். என்னமோ ஒரு ஆயிரம் பேர் வந்து தொடப்ப தொள்ளாயிரத்து சில்லறையில் இருக்கும் அப்போ. ஓகேங்களா? இது வந்து உனக்கு ஒரு பெரிய மேட்ரா, நாங்கள்லாம் வந்து லட்சக்கணக்கில் வச்சுருக்கோம், மில்லியன் கணக்கில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் நம்மளோட நம்மளோட எப்படி சொல்கிறது, நம்மளோட இதுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு தொள்ளாயிரம் பேர் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா அது எனக்கு பெரிய விஷயந்தான். ஓகேவா? அத்தனை உள்ளங்களுக்குமே வந்து ரொம்பவே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து உங்களால் தான் சாத்தியம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இன்னும் எதாவது வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கனாலும் அதை நான் மேக் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுப்பேன். அடுத்து வந்து நம்ம சேனலில் பயனுள்ள தகவலாக வரும். ஆன்மீக சம்பந்தமாக இருக்கட்டும், குக்கிங்கோ எதுனாலும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக நான் கொடுப்பேன். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்குவேன் ஷேர் பண்ணிக்குவேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் வந்து எல்லாருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.